Hi friends, national pension system ஆன்லைனில் ரிஜிஸ்டர் செய்யும் போது கேஒய்சியில் Pan Number Issue இந்த மாதிரி வருதா? என்ன பண்ணலாம்? இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். NPS national pension scheme ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணும்போது C K Y C detail does not exist in the system, please provide correct P A N number. P A N number கரெக்டாக இருந்து இந்த மாதிரி இஷ்யூ வந்தால் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணுங்கள், அதை ரெட்டிஃபை பண்ணிடலாம். ஸோ உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் நீங்களே NPS ரிஜிஸ்டர் ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். இதுக்காக எங்கேயும் பேங்க்குக்கு போகணும் அவசியம் கிடையாது. நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம் ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான வீடியோ நம்ம சேனல் இருக்குது. சப்போஸ் அது தெரியாதவங்க இந்த வீடியோவோட எண்டில் அந்த வீடியோக்கான லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் கூகுள் குரோம் ஆப் ஓப்பன் பண்ணிட்டு NPS அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணீங்கன்னா E N P S national pension system N S D L அப்படின்னு வரும். இந்த வெப்சைட் லிங்க் உங்களுக்கு தெரியலனா இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அதை டைரெக்டாக கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட் வந்து E N P S dot N S D L dot com. இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நேஷ்னல் பென்ஷன் சிஸ்டம் ட்ரஸ்ட் அப்படின்னு ஓப்பன் ஆகும். அது கீழே பார்த்தீங்கன்னா N S D L e government is now protein அப்படின்னு இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் National Pension System, Atal Pension Yojana, registration for G D S subscriber அப்படின்னு இருக்கும். இந்த மூணில் ஃபர்ஸ்ட் நேஷ்னல் பென்ஷன் சிஸ்டம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா registration, contribution, tier two regular tax saving scheme activation, get same day N A V, register for e D remit அப்படின்னு போட்டிருக்கோம். இதில் ஃபர்ஸ்ட் இருக்கிற ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபர்ஸ்ட் கிளிக் பண்ணீங்கன்னா இதில் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம். இந்த நியூ ரிஜிஸ்ட்ரேஷனில் மொத்தம் எட்டு ஸ்டெப் தான். இதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனால் தான் ஃபுல் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த எட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போதே உங்களுக்கு பேன் நம்பர் இஷ்யூ வருது. ஸோ அந்த பேன் நம்பர் இஷ்யூ தான் இப்போ ரெட்டிஃபை பண்ண போகிறோம். இந்த பேன் நம்பர் இஷ்யூ வந்து ரிஜிஸ்டர் வித், இதில் வந்து மூணு ஆப்ஷன் கேட்கும்: பேன் நம்பர், ஆதார் நம்பர், டிஜி லாக்கர்னு. அதில் பேன் நம்பர் தான் எல்லாருமே கொடுத்து என்ட்ரி பண்ணுவோம். ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் டேக்ஸ் சேவிங்காக இந்த நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் அப்ளை பண்ணுறோம். நீங்கள் டேக்ஸ் பே பண்ணுறவங்களா இருந்தால் நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் நீங்கள் இதில் அமௌண்ட் காமிக்கலாம். ஸோ உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் வந்து மேக்ஸிமம் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் காமிக்கலாம். இது வந்து எயிட்டி சிசிடியில் வரும். First register with permanent account number, Aadhaar, DigiLocker. இதில் வந்து ஃபஸ்ட்டு பேன் நம்பரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு அப்ளிகேஷன் டைப்பு.
Individual subscriber, corporate subscriber, government employee, இதில் எதுவோ செலக்ட் பண்ணிக்கோங்க. Status of applicant: citizen of India, non resident of India N R I, overseas citizen of India O C I. இதில் நீங்கள் இந்தியாவில் இருந்தால் சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு, next account type tier one and tier two, tier one only அப்படின்னு போட்டிருக்கோம். இதில் நீங்கள் டிஃபால்ட்டாக கிளிக் பண்ணுற டயர் ஒன் ஒன்லி செலக்ட் பண்ணுங்கள். இதுதான் டேக்ஸ் சேவிங்க்கு வர்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, How did you hear about N P S? N P S பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா friends, family, social media, newspaper, magazines, T V, radio, financial advisor, A P P S, employer அப்படின்னு இருக்கும். இதில் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி அப்படின்றது நான் ஒன்று செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்டர் பேன் நம்பர். உங்களுடைய பேன் நம்பர் என்டர் பண்ணுங்க. உங்களுடைய பேன் நம்பர் என்டர் பண்ணது வெரிஃபை கேஒய்சி டீடைல் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா, C K Y C detail does not exist in the system, please provide correct PAN number அப்படின்னு கேட்கும். பேன் நம்பர் கரெக்டாக கொடுத்தும் இந்த மாதிரி இஷ்யூ வரும் சில பேர்த்துக்கு. இந்த இஷ்யூ வந்தால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்கள் பேன் நம்பர் அதில் அவங்களுடைய அப்டேஷனில் இல்லைன்னு அர்த்தம். இதுக்கு என்ன சால்வ்னா, நீங்கள் டைரெக்டாக ஆதார் நம்பர் வச்சு நீங்கள் உள்ளே ப்ரொசீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் பேன் நம்பர் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோதான். ஸோ இவ்வளோதாங்க. நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் நீங்களே ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இன்னும் அதிக ஸ்டெப்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு இருக்குது. ஆதாரை வச்சு எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றதுக்கு நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. அதை பார்த்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். என்பிஎஸ்ல ரிஜிஸ்டர் பண்ணீங்களா, கண்டிப்பாக ஆஃப்டர் சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ்லேருந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வித்ட்ரால் பண்ணிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் வந்து பென்ஷனாகவும் நீங்கள் மந்த்லி மந்த்லி கலெக்ட் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு சேவிங்ஸ் பிளான் தான். இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.